தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக இருக்குது. கடந்த 24 மணி நேரத்தில் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் 14 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. அதே போல் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற பகுதியில் 9 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி இந்த பகுதியில் 8 சென்டிமீட்டர் மழையும், அதே கடலூர் மாவட்டத்தில் லால்பேட்டை ஏஆர்ஜி, திருச்சிராப்பள்ளியில் புள்ளம்பாடி அப்படிங்கிற பகுதியில் 7 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா கேஎம் கோயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டையில் பானம்பாக்கம் இந்த பகுதியிலலாம் 6 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. இதே போல் இந்த பகுதிகளெல்லாம் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள்ல 5 சென்டிமீட்ரு, அதே போல் 6 சென்டிமீட்ரு, 7 சென்டிமீட்ரு இந்த மாவட்டங்களில் பதிவாயிருக்கு. இன்றைக்கி எப்படி மழை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் நம்மளுடைய சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்த 3 மணி நேரத்துக்கு சென்னை, திருவள்ளூர், அதே போல் நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள், அதுக்கப்புறம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டமே இந்த 4 டிஸ்ட்ரிக்ட்லேயும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 4 டிஸ்ட்ரிக்ட்லேயும் அடுத்த 3 மணி நேரத்துக்கு இன்று வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வானிலை செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தமிழ்நாட்டில் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு மழை தீவிரமடைய போது. வடகிழக்கு பருவமழை ரொம்ப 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 அருமையாக இருக்க போது. குறிப்பாக வந்து அக்டோபர் 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தீபாவளி நாளன்று தொடர் மழை இருக்க போது. தீபாவளிக்கு இந்த வாட்டி மழை தான் அப்படிங்கிறது இப்போ உறுதியாயிருச்சு. இப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து 6ஆம் தேதி, அக்டோபர் 6ஆம் தேதி இன்றைக்கி வந்து நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. கனமழை. அதே வேளையில் நாளைக்கு அக்டோபர் 7ஆம் தேதி நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் இந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோயமுத்தூர், அதே போல் நீலகிரி, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் அக்டோபர் 8ஆம் தேதி கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அக்டோபர் 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் நம்மளுடைய கேரளாவோட அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள், அப்புறம் கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகள் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்ய போகுது அக்டோபர் 9ஆம் தேதி. அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, மதுரை, அதுக்கப்புறம் இந்த பகுதிகள் நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகள், கேரளாவோட எல்லையோர பகுதிகளில் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் முக்கியமான ஒரு செய்தியே. நல்லா புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டில் நமக்கு அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் இப்போ நான் சொன்ன மாவட்டங்களில் ஆங்காங்கே கனமழை இருந்துகிட்டு தான் இருக்க போது. அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி அன்று மிகப்பெரிய மழை இருக்க போது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதே போல் வீடியோக்களை பார்த்து மகிழுங்கள். நன்றி, நன்றி.